பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்தின் பார்வையில் இருலோக இரட்சகர் சுந்தர நபியின் சுவனத்து பெற்றோர் என்ற நூலின் மூல ஆசிரியர் முஃபஸ்ஸிருல் குர்ஆன் ஹஸ்ரத் அல்லாமா அல் ஹாஃபிஸ் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் இதன் தமிழாக்கத்தை ஃபஸீலத்து ஷேக் அஸ்-சையத் அப்துல் அசீஸ் மௌலானா குஷ்ஹாலி அவர்கள் செய்துள்ளார்கள். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெற்றோர் சுவனபதிகளே. அப்பெருமக்கள் இருவரும் நரகத்திலிருந்து தூரமாக்கப்பட்டவர்கள். அவர்கள் நரகத்துள் நுழைவிக்கப்படமாட்டார்கள். இதனை அறிந்த உலமாக்களான அறிஞர் பெருமக்கள் தெளிவாகவும் விரிவாகவும் எடுத்து இயம்பியதை அல்ஹம்துலில்லா இந்த நூலில் வரிசைப்படுத்தி காட்டப்பட்டுள்ளது. இன்னும்
தாய் வந்து நபியை ஏற்றுக்கொள்ளல, தாய் வந்து நபியை ஏற்றுக்கொள்ளல, தாய் வந்து நபியை ஏற்றுக்கொள்ளல, வஃபாத் ஆயிட்டா. முதல்ல நபியாகிறதுக்கு முன்பதாகவே நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி பட்ட கிடைப்புக்கு முன்பதாகவே சிறு பிராயத்திலே அவர் தாயும் இறந்து விட்டார்கள், தந்தையும் இறந்து விட்டார்கள்.
திருச்சி ஜங்ஷன் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் எஸ் முஹம்மது ஜலாலுத்தீன் அன்வாரி போன்ற துர்மார்க்கவாதிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் வந்த வழியை அசுத்தப்படுத்துவதின் மூலம் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களையே அசுத்தப்படுத்திவிடலாம் என்ற தீய நோக்கோடு அப்புனித பெற்றோர் மீது அழுக்கை தூக்கி வீச முயலும் தீயோர்கள் தான் தோண்டிய குழி தனக்கே ஆகியது என்ற மொழிக்கேற்ப அவ்வழுக்கை தன் மீதே வீசி எறிந்திருப்பதையும், மேலும் அம்மானிட புனிதர்களின் புனிதம் மகத்தானது மாண்பானது அருளாளன் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்டது என்பதையும் இந்த அரிய நூலான சுந்தர நபியின் சுவனத்து பெற்றோர் தெளிவுபடுத்துகிறது. கருணை நபி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமிகு பெற்றோரான ஹஸ்ரத் அப்துல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஹஸ்ரத் அன்னை ஆமினா ரதியல்லாஹு தபாரக் வ தஆலா அன்ஹா அவர்களும் சுகம் தரும் சுவனத்தின் சுந்தர மலர்களே யாவர் என்பதை சுருதி குன்றாத ஆதாரங்களோடு இவ்வற்புத நூல் விளக்குகிறது. இந்த நூலை படித்து பயன் பெற விரும்புவோர் பிடிஎஃப் லிங்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் படித்து பயன்பெறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.